TA அதாவது டெரிட்டோரியல் ஆர்மியோட அஃபிஷியல் notification வந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும். செலெக்ஷன் டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 15லேருந்து டிசம்பர் 1 வரைக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு ஆன்லைன் ஃபார்மும் ஃபில் பண்ண வேண்டிய தேவையில்லை. டைரெக்டாக செலெக்ஷன் கிரவுண்டுக்கு போனால் போதும். நம்ம தமிழ்நாட்டுக்கு பொறுத்த வரைக்கும், அதாவது ஜோன் 4ல் தமிழ்நாடு வரும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் செலெக்ஷன் எங்கே நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகாவில் இருக்கிற பெல்காவில் தான் நடக்க போகுது. ஹைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 160 சென்டிமீட்டர் கேட்டிருக்காங்க. செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக 77 சென்டிமீட்டர் இருக்கணும். எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கப்புறம் 82 இருக்கணும். ரன்னிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 1600 மீட்டர் தான் வைப்பாங்க. ஸ்பெஷலாக ஒரு விஷயம் என்ன சொல்லணும் அப்படின்னா ரன்னிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பேட்சில் முதலாவது வர 5 பேருக்கு தான் அதிகபட்ச வாய்ப்பு இருக்கும். ஸோ இன்கேஸ் நீங்கள் இந்த ரன்னிங்காக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னா 5 நிமிஷம் 10 செகண்டுக்குள்ளாடி 1600 மீட்டர் உங்களால் கவர் பண்ண முடியுது அப்படின்னா மட்டும் போங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அதிகபட்ச சான்ஸ் உண்டு. அதே மாதிரி 18 வயசுலேருந்து 42 வயசு வரைக்கும் இந்த செலெக்ஷனுக்கு அட்டன் பண்ண முடியும். இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நான் நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.